நான் செத்தாதான் அந்த வன்னிய கருங்காலி மரம் என்னை விட்டு போனோம்.
அப்பா அப்ப நான் எப்ப சாவ போற சொல்லுப்பா, நான்
நான் உயிரோடு இருக்க வர கிடையாது.
ஐயோ
போயிடும்.
சாவத்து மாதிரி ஓடும். அதுதான் வருத்தகரவங்கடா.
ஏண்டி?
மழை பெத்த பொண்ணு சொல்றா பாரு, எப்ப சாவு போறேன்னு.
அப்பெல்லாம் செத்துட்டா வெள்ள நிம்மதியா இருப்பாருங்க.
இவளுங்க எல்லாம் அது மாதிரி தான் ஐடியா பண்ணிக்கிறாளுங்க.
ஏமா இத பாருங்க, நான் குழந்தையா இருந்தேன், நான் வளர்ந்து ஆளாயிட்டேன், ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதை நீங்க வந்து வேண்டாம்னு தடுக்கிறீங்க.
இது முறையா? முறையாப்பா?
எது முறை?
ஏ
ஒரு கட்டிய கணவனை நீ தேர்ந்தெடுப்ப, பெத்தவங்க நாங்க உக்காந்துன்னா தலை மேல முக்காடு போட்டு
ம் அவங்க
நீ பாக்குற மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, நாளே நாளை வீட்டுக்கு வந்துருவேன்.
உக்காந்துருக்கணுமா?
ஆ
அதால் தாண்டி
ஆனா இங்க போனேன்னு வச்சுக்க.
காலமெல்லாம் சந்தோஷமா வாழ.
4 நாளைக்கு நாங்க பார்த்தா வீட்டுக்கு வந்துருவேன்.
ஐயோ
ஆமா
நீயா தேடி மொத்தம் 3 நாளைக்கு வீட்டுக்கு வருது.
அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா.
மச்சான், என்னடா பலாவாடுற குடும்பம்னா தெரியலடா.
எப்படி சொல்லாத?
ஐயா, அப்படி என்றால் உங்களுடைய மகளை மணக்க வேண்டுமானால், இந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு செல்ல வேண்டுமானால் நீங்கள் வைக்கக்கூடிய சக்தி மரத்தை மோடியில் எடுத்தால்.
ஆமா
ஏய், உன் ஆண்மையின் பரிசோதனை வீரம் உனக்கு
ஆவா
என்னங்க
ஆண்மை. என் மனைவி வச்சுன்னு காப்பாத்திய மகளை குடும்ப நடத்தியவன் பார்க்கணும்.
ஆ மொத்த சோதனை செய்யறோம் நாங்க. அப்போ சோதனை.
என்னங்க சொல்லுங்க.
அருணாச்சி, நீ கலங்க வேண்டாம், நான் இருக்கின்றேன். ஏன் அம்மன் துணை இருக்கின்றார். என்னுடைய அம்மனுடைய துணையால் அவர் வைக்கின்ற மொழியை கரத்தொட்டு எடுத்து விட்டால் இந்த வன்னிய கருகாலி மரத்தில் உன்னை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று எடுத்து உரைத்திருக்கிறார் உன்னை தந்தை.
என்னங்க மோடி உன்னால எடுக்க முடியுமா?
எடுக்க முடியும்.
உன்னை நம்பிதாங்க.
ஏங்க
அம்மனுடைய சக்தியால்
என்னடா
ஆகட்டுங்க, சரிங்க.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இறைவன் தான் துணை, அந்த அம்மன் தான் துணை.
ஏங்க இப்போ சொன்னேன்ல.
நீ கல்யாணம் பண்ண போறது கிடையாது போ.
ஏய் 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 கம்முனேரி.
அப்பா இவர் எடுத்து காட்டுவார்.
ஏய் ஏய் மொத்த மோடி அது கிடையாது.
மோடியை
மோடி அவர் டெல்லியில் இருக்கிறாரு.
அந்த மோடி இல்லடா.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீ சொன்னல, ஏய் ஏய் நான் அடிச்சுட்டு அது மாதிரி அதிகமாக சாப்பிட்டேன்.
நேரா நில்றான். எனக்கே போத தெரிஞ்சு போச்சு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆண் மக்கள் தானே செக் பண்ணேன்னு சொல்லிட்டேன். அதனால மோடி வைக்கணும்னு சொல்கிறேன். அதெல்லாம் விட்டுடு. டாக்டர் கிட்ட இட்டு போனா செக் பண்ணிட்டான். என்ன சொல்கிற?
ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கட்டிய மனைவியை கடைசி வரை காப்பாத்துவானா?
ஆ
ஆண்மர்கள் நடு ரோட்ல விட்டு போவான்னு பார்க்க சொல்லணும்.
அதுதான் டாக்டர் போய் பார்த்துன்னு வரலான்றான்.
என்னத்துக்கு அவனை என்ன
டேய், ஒரு ஆண் மகனா என் மகளை வைத்து காப்பாற்றுவான ஆண் மகனடா
ஆ ஆ
வேறண்டா
வாது.
ஆ ஆ சரி.
ஆண்மகனா அது ஒட்டிதானா? புள்ளைய பெத்து போட்டா ஆண்மகனா?
ஆ ஏ துணி கட்டி பார்க்கலாம்.
ஆரி வட்டவன் என்னத்த
ஏடு தரங்காட்டியா?
ஏய் வீரத்தை அம்ச தலா உம்மளை பட்டுன்னு வச்சுடுவேன் நான்.
யாரடா?
ஏய் மொத்த நீ வேற யாருன்னா போதில் இருக்கிறேன் நான். மற்ற வேற யாருன்னா பேச்சு. நான் இப்போ பூவரசம் கிடையாது, கொத்தி குமார் நான்.
டேய், என்னுடைய தந்தை யாரு, எப்படியாப்பட்டவர்?
நேரத்துன்னு வச்சியா. ஏய் மொத்த போடியா பால பொண்ணை வளர்த்து வச்சு வரான் கம்யூனிட்டி.
வானவராய ஓரியா.
என் பொண்ணு தான் இருக்கிறாயா.
ஏய் கலிகத்தா யாரா?
எவ்வளோ ரோசமானவன் தெரியுமா என் பொண்ணு. ஆ
ஐயா,
எவரா உன் பொண்ணு?
நேற்றே போய் கல்யாணம் போய் முடிச்சுன்னு வந்துட்டா போரு.
நாலு நாள் தண்ணி ஊத்த
அதிக போதை தெரிஞ்சு போடும்.
டேய், அப்படி என்றால் நான் வைக்கின்ற மோடி உன்னால் எடுக்க முடியுமா?
என்னால் கரத்தொட்டு எடுக்க முடியும்,
இந்த வன்னிய மரத்தை கொண்டு செல்ல முடியுமா?
கொண்டு செல்ல முடியும், திருமணம் செய்ய முடியும்.
என் மகளுக்கு வாழ்க்கை கொடுக்க முடியுமா? நடுறாங்க கண்ணை.
ஆகட்டும்.
வெய்ய சாமி, முதல் முறையாக ஆ
டேய், முதல் முறையாக சக்தி வாழ்ந்த முதல் கடவுளாக வணங்கக்கூடிய விநாயகப் பெருமான் சக்திக்குரியது எலுமிச்சங்கனி என்ற மொழி இருக்கிற இவனால் எடுக்க முடியுதா சொல்றான்.
ஆமாங்க. ஆ ஆ வந்துட்டோமா போலாம்.
கொண்டு வர கதையை.
தாய், இந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு வந்த உங்களுக்கு ஆலயத்தில் வாயற்படி அமைக்க வேண்டுமானால் அந்த வளராய பகட்டவன் 5 மோடிகள் வைக்கின்ற எடுத்துரைத்திருக்கிறான். அந்த மோடி எடுத்தால்தான் உங்களை காப்பாற்ற முடியும். இந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு வர முடியும். தாய், நான் யார்? ஒரு மாநிலர். என்னால் மந்திர சக்தியால் கட்டுப்படுத்தி எப்படி எடுக்க முடியும்? ஆகினால் தாய், உங்களுடைய அருளால் இந்த மானிட பிரிவை விடுத்து, இந்த உருவத்தை விடுத்து நான் ஜோகி உருவத்தை எடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் தான் தாய் அருள் புரிய வேண்டும். இப்போதே நீங்கள் அருள் புரிய வேண்டும். அம்மா தாயே.
நான் யார், எப்படி இருந்தேன், இப்பொழுது எப்படி இருக்கின்றேன்? கள்ளிக்காத்தானாக இருந்த நான் என்னுடைய தாய் காளியின் அருளாக என்னுடைய மாமா அவர்கள் வைக்கும் மோடி எடுப்பதற்காக உருமாறி ஜோயனாக வந்திருக்கிறேன். சென்று என்னுடைய அருணாட்சியை காண வேண்டும். அதற்கு முன்பதாக என்னை தேடி யாரோ வருகிறாரே, யார் அது?
டேய் தம்பி, யாருப்பா நீ?
என்னப்பா இந்த யாரது?
ஆ ஓ நீ யாரு? டேய் கோபாலா, நீ யார்? நீ
என்னை யாரு கேட்கிறேன், நீ யாருது?
இந்த ஊரு கவுண்டரு.
இந்த ஊரு கைன்றா புளியாறு புலாறு கவுண்டரா?
கவுண்டரு, புள்ளையார் கவுண்டரு. டேய் புள்ளையார் கவுண்டருடா.
என்ன சாமியா புலாறு கவுண்டராரு?
ஏய் தப்பு.
புலாறு கவுண்டரு
சரி விட்றான், அதுதான் விட்றான், என்ன வச்சுக்கலாம். மா இங்கே என்னத்து வந்துக்கிறா?
இங்கயா?
ஆ
ஏய் சாமியா, எனக்கு பல வித்துகள் தெரியும் சாமி.
என்ன வித்த தெரியும்?
உனக்கு எதனா வித்து செஞ்சு காமிக்கவா?
நீ என்ன வித்த தெரியும்?
ஓ, என் மண்ணாட்டி ஒருத்தி இருக்கிறா, அவ உள்ள இருக்கிறா, அப்புறமா வருவா சாமி.
எங்கரா? அப்புறம் ஒரு வேளா.
ஆமா ஆமா.
சாரி சாமியோ, சொல்லு போ.
அதற்கு முன்னாடி ஒண்ணு சொல்லட்டுமா?
ஏய் சொல்ற
எனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் சொல்லட்டுமா?
என்னடா வித்த வச்சுங்கிற? டேய் ஏய் என்ன அவுத்து காமிப்பாங்க அப்படி சொல்லு, அவுத்து காமிப்பான்ற தெளிவா சொல்றான்.
உனக்கு நான் அவுத்து அவுத்து காட்டுவேன் என் வித்திய சாமியே. ஏன் சாமி தப்பா நினைக்கிறேன்?
பக்கு பக்குன்னு மாறி போறது இல்லை நம்மளுக்கு.
என்ன தெரியுமா?
என்ன
ஒரு எம்பிச்சு மயத்துக்கு சாமி.
எலுமிச்சு மாயமா?
ஆமா,
எலுமிச்சு மாயமா இதை வந்துட்டு எலுமிச்சு மாயம். ஆ தூத்து எலுமிச்சை வந்துச்சு, எடுத்துட்டான்.
எம்பச்ச மயசாமி எடுத்தோட்டியா?
ஆ
புலா முட்டு கூட எத்தா சாமி?
எதா
புலா முட்டு கூட,
அது புல்லாம் போட்டு கொடுடா அடி.
புலா முட்டு கூட.
அட என்னடா அது உங்களோட அண்ணா கூட இல்லையா? விட்டு கொடுக்க இல்லாத நான் என்ன பண்றது? இதாங்க வாங்க ஏத்தாண்டம்பா.
அணக்குதி சாமி, இது அணக்குதிய.
ஏய் அண்ணன் கூடடா பேரு. அடம் போய்
நான் உன்ன என்ன சொன்ன? புலா முத்து கூட ஏத்தா சொன்னேன்.
விட்டு கொடு இல்லையா? என் ஜக்கால்ச்சி யாராவது தூங்கி கொடுக்குறாங்க.
ஓ சாமி, இது என்னது?
இது எலுமிச்சை மேம் விட்டு கூட
இது என்னது? இதை விட்டு விடாதே. அது எலுமிச்சை வை, அதுக்கு மேல இது கவுத்துடு.
எலுமிச்சை மேம் வச்சிட்டேன்.
ஓ சாமியா, என்ன பண்ண போற தெரியுமா?
என்ன என்ன பண்ண போற?
அது எலுமிச்சம் பயத்தை இது மேல என் கை போடாம என் கை உள்ள வர வைக்கிற சாமி.
ஆ ஆ அடப்பா, என்னடா அது உலக அதிசயமாகுது. உள்ள இருக்கிற எலுமிச்சை மையம் அந்த கூட கூட மேலே கை படாத வர வைப்பேன்.
ஆமா சாமி,
ஆ வர வச்சிருவியா நீ?
வர வைக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? என்ன பார்த்து யாரு நினைச்சுக்கிற சாமி?
சரி வர. டேய் டேய் பத்து நடிச்சுடுவேன் நான். மோசமான ரவுடி நான். கம்முன்னு இருக்கா. சரி எப்படி தான் வர வைக்குன்னு பார்க்க போகிறேன்.
எப்படியோ வர போற பார்க்க போறேன்.
ஆ
ஓ சாமி, அப்பா
பல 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 பல.
ஓ சாமி, ஓ சாமி, ஓ சாமி, சாமி சாமி சாமி.
வந்துச்சா? பல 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 பல. என்னடா பண்ற?
என்ன சாமி?
என்ன பண்ற?
என்ன நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன முதல்ல? என்ன சொன்ன?
இந்த அணுக்கு மேல கை வைக்காம எமிச்சு என் கைக்கு வரணும்னு.
ஏன் அது சொன்ன நான் என்ன அண்ணக்கூடாத பிறகு நீ எலுமிச்சை கையில் வச்சுன்னு வந்துச்சு வந்துச்சு நான் என்ன பண்ணுவேன்?
என் கையில படக்கூடாது என்ன? அதுக்கு முன்னாடி பூண்டா நீ ஏனே எடுத்த?
கடவுளே காளி தாய், நான் தான் எடுத்துட்டு இருக்கிறேன் பொழுது புதுக்குடியா? அவன் சொன்ன கரெக்ட்.
என் கையில தானே பாத்துருக்கணும், எடுத்து வந்தேன்.
ஆ அவன் கை பார்த்துருவேன் நான் அதை விட்டுக்கிறேன். அணை கூட தூக்கி
அதை விட்டு அதுக்கு இது எடுத்த தூக்கி போடட்டும்.
ஏய் ஊரா முடிச்சிடறேன். யாரா அவன்? உன் ஜவுச்சு உடச்சு போட்டால் யார் பதில் சொல்றதுக்கு? அதோட 50ல பிடிச்சிடுவாங்க 200 ரூபாய்.
ஓ சாமி, இது என்ன வித்த இன்னொன்னு இருக்குது.
ஆ என்ன தெரியும்
தண்ணி மேல நடந்து காமிப்பேன் சாமி.
யாரா?
நான் தான்.
ஏய் 6 மணி நான் தான் தண்ணி மேலே நடப்பேன்.
ஓ சாமி, நீ குடிச்சு விட்டு ஊரு ஊரா சுத்தி வர சாமி. அது சொன்ன நானு.
ஆ
தண்ணி மேல சாமி, தண்ணி பச்சியா இருக்கல, அது மேலே நடப்ப சாமி.
ஆ இது ஆச்சரியமாகுதாப்பா. இப்போ நான் என்ன பண்ணணும்?
போய் தண்ணி வர சாமி.
தண்ணி அத்தான்ட்டேன் அதான்ட்டேன்.
எத்தனை சாமி?
என்ன?
இது தண்ணி தானே சாமி.
ஆ
இப்ப பாரு சாமி. ஏ பாப்பா பாப்பா பாப்பா.
சாமி, தண்ணி மேல நல்லது பா சாமி.
எங்கிருந்துடா வரீங்க நீங்களாம்? எங்கிருந்தா வரீங்க நீங்க?
சாமி எங்க இருந்து வர சாமி?
சரியா, என்ன பண்ணுப்பா?
நான் என்ன சொன்னேன்?
என்ன?
தண்ணி மேல நடக்கிறேன்னு சொன்னேனா?
ஆமா.
தண்ணி வச்சா ஊத்திட்டு அது மேல நடக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ, தண்ணி.
இது என்னது? தண்ணி மேல நடக்குது சாமி.
ஓ, இதான் தண்ணி மேல நடக்குதா?
அதான் தண்ணி மேல நடக்குது.
ஆடா போடா பாயுங்க, சூப்பர். வேற என்ன வித்துக்குதா?
ஓ சாமி, இதெல்லாம் என்ன வித்து சாமி?
ஆ ஆ,
வானத்தை வில்லா வாசி காமிப்போம் சாமி.
வானத்தை வில்ல வலிப்ப.
ஆமா,
ம், அது அப்புறம்
மணல கயிறா திருப்பு சாமி.
மணல கவுரா திருப்ப. வேற என்ன தெரியும்?
வேற என்ன தெரியுமா?
ஆ,
இன்னும் நிறைய வித்தையும் தெரியும் சாமி.
என்ன வித்தா?
இது ரெண்டுத்தையும் சொல்லி காமிக்கட்டுமா?
ஆ, என்ன வேணும்?
எடுத்துட்டு வா சாமி. வானத்தை வில்லா காமிக்கட்டுமா?
ஏய் போடா போல கம்முனு. ஆ, லூசாடா நீ? வானத்தை போய் எப்படி தூக்கின்னு வருவா? பைத்தியக்கார மாதிரி பேசுங்கிறானே.
சாமி, அது என் கையில புடிச்சு வந்து கூட அத பறிச்சு காமிங்கன்னா என் பேரு மாத்திக்கிறேன் சாமி.
நான் போய் எப்படிடா வானத்தை பிடிச்சிருக்காத்தியா? இவன் சொல்றவன் தான் அறிவா இல்லை, நான் முட்டாளான்னு தெரியலப்பா. வானத்தை போய் எப்படி நேற்றுன்னு வர முடியுமா நம்ம?
சாமி, மண் ஏத்து கொடு சாமி, கையில சிரிச்சு காமிக்கிறேன்.
ஆ ஆ, மண்ணு இப்போ மண்ணுக்கு எங்கே போகிறது? நான் அதெல்லாம் போய போகிறவன். சரி, வேற?
ஆனா சாமி, இப்பயா இன்னும் மோடி வைக்கிறது மோடி எடுக்கிறது
ஆ, என்ன? ஏய் ஏய் ஏய், அதெல்லாம் பேசக்கூடாது. மோடி வைக்கிறது மோடி வைக்கிறதுலாம்
என்னையா சாமி நீ பேசக்கூடாதுன்ற?
ஏய், நான் பார், மோடி வைப்பது எங்கள் ஐயா தான்.
என்னையா பேசக்கூடாதுன்ற?
ஆமாம், வல்லவராயன் வானவராயன் மோடி
உங்க ஐயா யாரு? சாமி, எனக்கு எல்லா வித்தையும் தெரியும் சாமி. மோடி வைக்கிறது மோடி எடுக்கிறது இது மாதிரி மொத்த பல வித்தையும் தெரிஞ்சு சாமி.
மொத்த மொத்த வித்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன் தெரியுமா?
தெரியும் சாமி.
நான் முன்ன போறேன், என் பின்னால வா, கூட்டு வரமா.
சரி, என்னுடன் அன்பாக இருக்க வேண்டிய காதலி அருணாச்சி சந்திக்க வேண்டுமே. அருணாச்சி,
என்னங்க என்னங்க வந்து விட்டேங்க. இத பாருங்க, பழைய பக்தி அந்த அம்மனை துதி செய்ய வேண்டும். அந்த அம்மனை நினைத்து என்னுடைய தந்தை வைக்கக்கூடிய மோடியை ஒவ்வொன்றாக எடுக்க வேண்டும்.
சீக்கிரமாக எடுத்து விடலாம்.
ஆகட்டும்,
அம்மன் கோயில் கட்டி சீக்கிரமாக கும்பாபிஷேகம் செய்து விடலாம்.
அப்பொழுதுதான் நம்ம இருவருக்கும் திருமணமும் நடக்கும்.
அருணாச்சி, ஆகட்டும்.
ஆமாங்க. அப்பா
யாரா
அப்பா
வையாறியே?
யாரு அப்பா?
ரெண்டாவது ஆம்பளை உங்களுக்கு
நான் உன் பொண்ணுப்பா.
இதை வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறியா?
அப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் மகளை பார்த்து வாடி போடின்னு பேசலாமா?
மக எப்ப தந்தை வார்த்தை மீனாலும் அப்பே மகன் கிடையாது.
அவன் மரியாதை போச்சு.
அப்பா, அப்படியா நீ சொல்கிறாய்? இத பாருங்கள் அப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னுடைய மகள் அல்லவா நான்?
ஆயிரம் கிடைக்கிறான் மகா, எத்தனை நீ ஒண்ணுதான். யாருமே நான் ஜோக்கர் பேருக்கிறான்.
உன்னுடைய மருமக பிள்ளை.
ஏய் ஏய்,
மருமக பிள்ளையா?
மாமா, என்னை யார் என்று தெரியவில்லை.
யாரா நீ? என் பொண்ணு கையளவு இல்லை நீ.
ஏன் உன் பொண்ணு அழகாக்குறான்னு
நான்
அடிச்சுக்குவான் அவரு.
ஒத்தி ஒத்தினா பூச்சின்னு வராள். இவன் யார்? ரெண்டாவது ஆளாமா?
தெரியலடா அவன் யார
யாராவா?
மூணாவது ஆள் யாரு?
அவரே தான் இவரே, இவரே தான் அவரு.
குடியாக்காரனா?
அவன்னா?
பேர் சொல்லக்கூடாதுப்பா.
ஓ, கணவன் பேரை சொல்லாத பதி கேக்குற யாரனே?
ஆமா சொல்லு. என்னங்க உன் பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேரு கள்ளிக்காத்தான்.
என்னண்ணா பையன் ஆளு பார்த்தா அப்படி ஆயிரம் உயரமா இருந்தா?
உருமாறி வந்துங்கிறான் பழுகுது.
ஓ,
என்னுடைய தாய் காளியின் அருளால உருமாறி
அம்மனுடைய அருளால்.
ஓஹோ,
வந்திருக்கிறேன்.
மோடி எடுக்கிறதா வந்துக்கிற, வைக்க போற மோடி எடுக்கிற கொடவிடா இளவரசரே.
மோடி மோடி எடுக்கிறதுக்காக வந்து இதோ வந்துட்டேனா.
அம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அம்மா.
நீதானம்மா துணை இருக்க வேண்டும் இந்த மோடிகளை எடுப்பதற்காக. வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வேண்டுகிறேன், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி.
காத்திடுவாள் கருமாரி.
எட்டியம்மா எங்கள் எட்டியம்மா, உன்னை வணங்குகின்றோம் எட்டியம்மா, உன்னை வணங்கி வந்தோம் எட்டியம்மா.
எங்கள் மாரியம்மா,
அம்மா தாயே, வேண்டுகிறோம். நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் இன்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் இன்று, கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம், கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
கனி கனி கொண்டு வாடா.
முதல் மொழி வைத்து விட்டீர்களா?
முதல் மோடி கனி மோடி வச்சுக்கிறேன்.
உன்னை எடுக்கலையாவா?
இன்னும் எடுக்கலையா?
ஏன்டா எடுக்க முடியல உன்னால?
நான் இப்பொழுதுதான் வந்தேன், இப்பொழுதுதான் வைத்திருக்கிறார்கள்.
மோடியே இப்பதான் வைக்கிறாங்க.
கூட நான் என்ன சொல்றேன்னா, முடியலன்னா விட்டு போயிடு.
ஓத்தால வேண்டியா?
டேய், யாரை பார்த்து முடியல என்ற
டேய், ஆளு எப்படியாப்பட்டவர் இவரு முடியாத
டேய் தம்பி, ஆள் எலும்புலாம் கொஞ்சம் போட்டா.
சரி ஏட்ரா,
டேய்
நான் பாக்குறதா குச்சி மொத்தம் கட்டை. ஒரு அடி அடிச்சுனா பாக்குறியா எங்க போய் விழுன்னு தெரியும்?
கருங்காலி கட்டியாடா அது.
ஓங்கி அடிச்சா 1 டன் வெயிட்.
கட்டடா அது வச்சிருந்தாரு
அவளை அடிக்க வேண்டாம் மாமா, அடிக்க வேண்டாம்.
அப்புறம் தாலி கட்டாரு இவரு. நீ சாப்பிடுற என்ன முடிய
ஏய், என் முன்னால முடிஞ்சா நீ மோடி வர்றாடி.
நீ பாத்துலாம்.
கனி உள்ளே
மோடி தன்னை
எடுக்க போறேன், எடுக்க போறேன்,
கோவிந்தா
கருவிள்ளை மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கனி உள்ளே மோடிதனை எடுக்க போறேன், போறேன். கனிவுள்ள
ஆ ஆ
கனிவுள்ள மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன். காத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
காத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
காத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா.
அத்தாள பகவதியே ஓடிவா ஓடி.
சூப்பர். தலா
ஏண்டி அவன் தான் மோடி எடுக்க போறான், நீ ஏன்டி சாமி வந்த மாதிரி ஆடுகிற?
அப்பதான் திருமணம் செய்து கொள்ள முடியும்.
தலா
ஆமா.
அதுவே ஆரம்பத்தை ஓட்டுற.
ஏய் சீதுரியா
ஏய் கள்ளிக்காத்தான், முதல் முறையாக வைத்த கனிமொழி எடுத்து விட்டாய். இரண்டாவது முறையாக கருவுள்ள முட்டை என்று மூடி வைக்கிறேன்.
தூண்ணா தூண்ணா.
உன்னால் முடிந்தால்
ஏய் நான் என்ன சொல்றேன்னா, சேர்த்து வச்சுட்டு கம்முன்னு டாக்டர் வேலை செஞ்சுட்டு வா போலாம், நம்ம இருக்கிற வேலை செய்யலாம்.
ஏய் பார்த்தாயாடா, முதல் மோடி எடுத்து விட்டாருடா.
எதுதான்
சுல்லாண்டா சுல்லாயான்னு சுல்லான்.
நீ வச்ச பாரு.
மாத்தா? டேய் நீ சொன்ன பாரு.
டேய் நீ கை வச்சாவே அப்படித்தானே இருக்கும்.
ஆ
நீ வச்சதால அவன் எடுத்துட்டான்.
இப்ப எங்க அப்பா வைக்க போறாரு கைய.
இப்ப நான் வைக்கிறேன்.
சரி இரு இரு. இப்போ நான் வச்சுன்னா அப்படிதான் இருக்குது. தாத்தா நீ வை.
சொல்றா. டேய் இரண்டாவது மூடியாக கருவுள்ள முட்டை என்று மூடி வைக்கிறேன்.
இவன் போயிடுச்சு பார்க்கலாம் இப்போ.
இதில் இருப்பது இரண்டு கரை, ஒன்று மஞ்சள் கரை, இன்னொன்று வெள்ளைக்கரை. அந்த இரண்டு கரமும் கரம் தொட்டதற்கு பொழுது ஒன்றாக சேர்ந்தால் உந்த உயிர் இரு விளவாக போய்விடும். ஓம் சக்தி.
காளியம்மா தாயே, நீதான் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். கருவுள்ள மோடியை வைத்திருக்கின்றார்கள், நீதான் எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
அஞ்சடியா
கருவுள்ள மோடிதனை எடுக்க போறே, எடுக்க போறே.
உள்ளே மூடிதனை எடுக்க போறேன் எடுக்க போறேன்.
கருவுள்ள மோடிதனை எடுக்க போறே, எடுக்க போறே. கருவுள்ள
ஆ ஆ
கருவுள்ள மோடிதனை எடுக்க போறே, எடுக்க போறே. காத்தா கருப்பண்ணா ஓடி வா,
காத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா.
காத்தா கருப்பண்ணா ஓடி வா ஓடி வா.
பொண்ணு போச்சு, பொண்ணு போச்சு.
கோவிந்தா.
அப்பா, உன் மருமகனுடைய திறமையை பார்த்தாயா?
நிறைய மண்டபம் புக் பண்ணு.
வீரத்தை பார்த்தாயா? உன் மருமகன் யார்? எப்படியா பட்டவன்?
அது ஏன்டா கையை அப்படி ஆட்டி காமிக்கிறா?
அவன் மூஞ்சில பீச்சா காய வைக்க நேரம் சொன்னியாடா?
ராஜா இங்க வா, கிட்ட வா ராஜா.
நேரம் சொன்னா அவங்க அப்பா என்ன சொன்னா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன என்ன பேசுறேன்? கிட்ட வா, கிட்ட வா சொல்றேன்.
நான் என்ன சொன்னேன்?
கோபுரா வந்து கேள்றா நானு.
ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன்ன என்ன
நான்
என் பொண்ணு பாசம்.
பேசுறேன்? பஞ்சு
மொத்த முட்டி போட்டு ஏம்பா அடுப்பு எங்கன்னா கீதா பாரு.
ஏய், முடி நல்லா வளரும்.
இல்ல இல்ல அடுப்பு எங்கன்னா கீதா பாரு.
எதுக்குடா?
ஆம்லெட் போட்டு எடுத்துன்னு வர வெங்காயம் பெப்பர்லாம் போடு.
எதுக்கு வாழையே?
படுப்பு மேல போய் நீ உட்காந்துக்கியா?
நான் உக்காந்துன்னா சூடு இதுல ஏரியா மேல பெப்பர் போட்டா அப்படியே போட்டு எடுத்துன்னு வந்துடுற தோசை திருப்பி தர மாதிரி
டேய்
என்ன தூங்காத. அங்க பாரு, போய் ஷாம்பு போடு வாங்கி கொடு.
போல கவுச்சி நாத்தடிக்கும் பொழுது தலை கர்மம்.
டேய்,
பாத்தீங்களா?
அண்ணாட போடி முதல்ல. தாடின்னு சொன்ன வேலை ஜில்லுன்னு இருக்குது.
நீ எனக்கானவள்
ஆமாங்க.
ஐயோ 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 ஐயோ.
போர்சா ஏ
என்றும் நான் உனக்குதான், நீ எனக்குதான்.
ஆ
அதை பாக்குறது மேல காக்கா இது காக்கா ஆகி போகிற மாதிரி இருக்குதுடா.
காலை ஆகி போன மாதிரி நோ கம்னு நோ.
என்னடா உனக்கென பிறந்தவன் ரெக்கை கட்டி பறந்தவன்.
இதோ இதோ இந்த பக்கம் இருக்குது பாரு, இந்த பக்கம் சாமான கையில வச்சுன்னு
ஜாட்டி கடை வச்சுக்கிறா. என்ன ஆட்டம் போடுறா போடுறாவா?
போய் செத்து போடலாம். நான் தெரிஞ்சுட்டு
அடுத்த மோடி என்ன? அடுத்த மோடி என்ன?
உன் ஆம்னியா எப்படி எதிர்பார்க்கிற?
என் கணவர் சாகவே மாட்டார்.
சாக மாட்டானா?
சீக்கிரமாக ஆகட்டும்.
மூன்றாவது முறையாக வைக்கிற மாதிரி என்ன தெரியுமா? சிவனுக்குரிய மோடி பட்டு போன உலக்க என்ற முறை வைக்க போறேன்.
உலக்கையா வையுங்கள், ஆகட்டும், பார்க்கலாம்.
ஆமா, பார்க்கதான் போறேன்.
நெடுமோடி.
நெடுமோடியா
சாதாரணமா எடுத்துட்டேன் ரெண்டு மோடி. சரியா?
ஆமா.
டேய், இத்தனைக்கு காரணம் யாரு?
மோசமான மோடி இது.
அந்த ஆத்தாடா ஆத்தா.
ஆதாலும் ஓத கம்முன்னு.
கொம்மாரிங் ஓத்தா.
ஆ
எங்க ஆத்தா யாரு? உன் பொண்டாட்டி தானே?
அடே, அந்த எட்டியம்மனே எனக்கு துணை இருப்பாடா என்றென்றும்.
நான் என்ன சொல்றேன்னா, சார் வந்த வை பார்த்துன்னு ஓடி போடு கம்முன்னு.
எவன் மேல இருக்கிறான்னு தெரியல, திட்டமா சாப்பிடாத.
நீ கோயில் எங்கன்னா போயிட்டு கும்பாபிஷேகம் எங்கன்னா பண்ணு. பொண்ணை எங்க வீட்டுக்கு அமுச்சு விட்டுரு. இந்த மோடிலாம் எடுக்க மாட்டேன்.
டேய், ஒன்னே தாழ்றா.
ஆ
இந்த வன்னிய மரம் மட்டும் இருந்தா போதும் என் வாழ்க்கைக்கு.
டேய், இத பாருடா, வடகப்பட்ட கிராமத்துல 30 வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமாக ஒன்று சேர்ந்து 8 அம்மனுக்காக ஆலய சிறப்பாக அமைத்து நாடக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
சாமியா, ஆ மா சாமியா கொஞ்சம் நக்கு.
ஆமா
ஐயா ஐயா
ஒரே கப்புடா, ஒரே கப்புடா.
ஏன் ஓய்வுடா ஓய்வுடா இந்த பாரா ஓய்வு பாரா.
என்னது? ஐயோ, அப்படியே வாயில வச்சு நீ நினைக்கடா.
டேய், வைடா மோடிய.
நீ எடை வைக்கிறா
நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்குல்ல. ஏய்
ஏன்றா?
உயிரில்லா மோடிதலை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
இல்லா மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிரில்லா மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
தாயே
அலையாள
ஆ ஆ
எட்டியம்மா நீ வந்து காத்தருள வேண்டும், காத்தருள வேண்டும். உயிரில்லா மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன். உயிரில்லா மோடிதனை எடுக்க போறேன்.
விடாதே விடாதே, எடு எடு எடு.
என்ன
தாயே எட்டி அம்மா,
ஐயோ ஐயோ.
என்னடா புடிச்சுன்னு தொங்கிக்கிறா? காவடி தொங்குற மாதிரி தொங்கிறா.
அரோகரா அரோகரா போடு.
கை விட்டு வரலையா?
தலா ஜென்மத்தை வச்சுக்கிட்டு தூக்குமானி செத்துடலாம்.
எதுக்கு
சத்தியமா நானே நான் பொண்ணு வளர்த்துருந்தா நான் செத்துட்டு இருப்பேன்.
எதுக்கு?
நீ சொன்ன எடுத்துட்டான் பாரு மோடி.
டேய், இந்த மூன்றாவது மோடி தான் நம்மளால வைக்க எடுக்க முடியுது.
போச்சா? போடாப்பா போ.
என்னது?
பேட்ச் ஆடுறானா இல்லை லைட்டு போடுறானா வாடுறான்னு தூக்கின்னு போறான் போரு.
எதுக்கு?
போ போ நீ போ.
காலை கடமை அதை முடிச்சிட ஏன்டா புது
கொஞ்சமா தூணா தானே உமால எறா தூக்குன்னா எறா தூக்கத்தா எறா தூக்கத்தான்றாங்க. எப்படியா பையன்.
நீ வாரி பின்னால போட்டு வந்துடுறியா?
நான் செய்யும் சாப்பிட மாட்டேன்.
யார் நீயா? உள்ள பாத்தன 3 பேர் தானே உள்ள ஒரு ரூம் ஃபுல்லா இருக்கிறான்.
சரி அதெல்லாம் ஒரு
ஏய் குண்டா பொறி விடுவோம். அப்படி எடுக்க முடியாது.
யாரவா
நீ எடுத்துட்டு பாத்துட்டியா?
நீ எடுப்ப எல்லாத்தையும். இப்பதான்டா உன் பலத்தை பாக்குற.
ஏதோ ஒன்று எடுத்துட்டான்.
ஏய்,
பொண்ணை புடிச்சிட்டு
கையில புடி.
3 மோடி தானே தர்றோம்.
உலகா
நான்காவது மோடி பச்சை வாழை என்று மணி வைக்க போற.
பத்து
வெட்ட வெட்ட துணை வெட்ட வராது. இவனால எடுக்க முடியுமா? கொண்டு வாடா.
முடியாது முடியாது.
தாயே அம்மா எட்டி அம்மா, நீயே எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டாம். கொண்டு வாடா டேய்.
ஏய்
பச்சையம்மா பச்சையம்மா உனக்கு வளையலிட்டோ பச்சையம்மா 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 வளையலிட்டோம் பச்சையம்மா. வாழைப்பந்தல் எல்லையிலே பச்சையம்மா
வாழைப்பந்தல் எல்லையிலே அருள்பவளே எங்கள் பச்சையம்மா, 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 உனக்கு வளையலிட்டோம் பச்சையம்மா.
என்னங்க, இத பாருங்க.
அருணாச்சி,
இந்த
பச்சை வாழை மொழிதலை.
ஆமா, அமர்ந்து கொண்டு.
ஏய்.
கண்ணாந்த நாயகி அருணாள்.